அன்பு தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராம்குமார், இந்திய சுயராஜ்ய கட்சி தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு டெல்லியில் இன்னைக்கு மூன்றாவது முறையாக விவசாயிகள் போராட்டம் வந்து தொடங்கியிருக்கு. முதல் போராட்டம் கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே நடந்தது கொரோனா பீரியடில். ரெண்டாவது போராட்டம் வந்து தொடங்குறதுக்கு முன்னாடியே பிரதமர் தலையீட்டிலையும் உள்துறை அமைச்சர் தலையீட்டிலையும் அந்த போராட்டம் வந்து பாதியில் நின்று போச்சு. இப்போ மூணாவது போராட்டங்கள் வந்து இன்னைக்கு டெல்லியில் தொடங்கியிருக்குது. இன்னும் மீடியா அளவில் வெளியே வரல. ஏன்னா மீடியா வந்து வெளியேற அளவு வந்துச்சுன்னா இந்தியா ஃபுல்லாக பயங்கரமாக பற்றிக்கும். மறுபடியும் பிரதமருக்கு தலைவலி, உள்துறை அமைச்சகத்துக்கு தலைவலி, எல்லாருக்கும் அரசியல்வாதிகள் எல்லாருக்கும் தலைவலி, எதிர்கட்சி தலைவர்களுக்கும் சேர்ந்து தலைவலி, இருக்கிற எம்பிக்கும் எம்எல்ஏக்கும் அந்தந்த பகுதியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கும் தலைவலி அப்படின்னு இவங்க நினைக்கிறாங்க. பிரச்சனையோட சாராம்சத்தை யாருமே வந்து உணரலை. டெல்லி விவசாயிகள் வந்து அவங்களுக்காக மட்டும் போராடல, இந்தியா முழுவதற்காக போராடுகிறார்கள். இப்படிதான் போராடுகிறார்கள். இந்தியா முழுவதற்கான போராட்டம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். ஏன் போராடுறாங்க? 3 கோரிக்கைகள் வந்து பிரதமர் தலைமையில் வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டது. அந்த வாக்குறுதிகள் கட்டாயமாக உடனடியாக தீர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது அவர்களுடைய கோரிக்கையாக இருந்தது. கண்டிப்பாக நாங்களும் தீர்த்துருவோம், இந்த பிரச்சனையே ஒன்றும் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, இதெல்லாம் ஈஸியாக நாங்கள் ஊதி தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லி பிரதமர் தலைமையில் ஒரு குழு அமைச்சு அவங்க வந்து சொன்னாங்க. அதில் இருக்கிற ஒரு தீர்மானம் கூட இதுவரையில் வந்து அவர்கள் நிறைவேற்றவில்லை. இது முதல் விஷயம். நிறைவேற்றிருக்காங்க அரைகுறையா, பாதி அளவில். அதாவது கணக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன சின்ன இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணியிருக்காங்க, விட்டுருங்க. டெல்லி விவசாயிகளுடைய போராட்டத்தின் அடிப்படை சாராம்சம் என்னன்னு கேட்டால், குறைந்தபட்ச ஆதரவு விலையை தான் அவங்க கேட்குறாங்க. இந்த குறைந்தபட்ச ஆதரவு விலையை நம்ம பிரதமரால் தீர்க்க முடியாதா? எவ்வளவோ பிரச்சனையை வந்து தீர்க்கிறாரு. லடாக் பிரச்சனையை தீர்க்கிறாரு, சைனா பிரச்சனையை தீர்க்கிறாரு, பங்களாதேஷ் இன்னைக்கு ஷேக் ஹசீனா மேட்டரை தீர்க்கிறாரு, அதை பக்கவா ஹேண்டில் பண்றாரு. எப்படி சொல்றது, ராமர் கோயில பிரச்சனையை தீர்த்திருக்கிறாரு. எவ்வளவு பிரச்சனையை தீர்த்திருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? என்ன கேட்டால் தீர்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா பிரதமரே ஒரு கார்பரேட் முதலாளி மேலதான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இதுதான் உண்மை. அதனால தான் அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு அவர் முன்னாடி வரமாட்டேங்கிறாரு, ஸ்டெப் எடுக்க மாட்டேங்கிறாரு. இதுதான் விஷயம். குறைந்தபட்ச ஆதரவு விலை அப்படிங்கிறதுனா என்ன? விவசாயிகள் பொருளுக்கான மார்க்கெட் பிரைஸ் வந்து பேசிக் மார்க்கெட் பிரைஸ் இவ்வளவுதான் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் பண்ண சொல்றாங்க. இதுதான் குறைந்தபட்ச ஆதரவு விலை. இதை வந்து அரசாங்கம் இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுல, உறுதி எடுக்கிறதுல, உறுதிப்படுத்துறதுல என்ன பிரச்சனை?
அவங்களுடைய அடிப்படை செலவினங்கள் எல்லாமே போய் அவங்களுக்கு ஒரு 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 அளவுக்கு ஏதாவது லாபம் கிடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தானே வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு தூரம் போராட்டம் எடுத்திருக்காங்க. இதை வந்து அரசாங்கமே செஞ்சிருக்கணுமே, செய்யலையே, அதான பிரச்சனை. அவங்களையே போராட்டத்தை தூண்டுகிறார்கள் அப்படிங்கிறதானே இதோட சாராம்சமா இருக்குது. கவர்மெண்ட்டே கார்பரேட்டுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, இதுதான் பிரச்சனை. விவசாயிகள் இவ்வளவு தூரம் போராட்டத்துக்கு கவர்மெண்ட் தான் காரணம். இதெல்லாம் செஞ்சுட்டு விவசாயிகளை நான் காப்பாற்றுகிறோம் அப்படின்னு சொல்றது வெக்கக்கேடு, மானக்கேடு. எந்த ஒரு விலை வகைச்சலும் விவசாயிக்கு ஏற்படுத்தி தராம, விவசாயம் செய்யறதுக்கு ஆதரவா எதுவுமே செய்யாம, அடிப்படை விஷயங்கள் வசதிகள் எதுவுமே செய்து தராம, ஒரு ஏக்கராக்கு வருஷத்துக்கு 6000 மட்டும் கொடுத்துட்டா போதுமா? அதை வச்சு அவங்க என்ன எப்படி வாழ்வாங்க? அதை வச்சு அவங்க என்னதான் பண்ணுவாங்க? அந்த 6000 திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருந்தா போதுமா? அவங்க வயிறு நிறைஞ்சிருமா? அவங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாம் முடிஞ்சிருமா? உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் விவசாய போராட்டம் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு நடக்கவே இல்லைங்க. நம்ம நாட்டில் மட்டும்தான் நடக்குது. நம்ம நாட்டில் மட்டும்தான் இவ்வளோ அநியாயம் நடக்குது. நம்ம நாட்டில் மட்டும்தான் இவ்வளவு அடிப்படை ஆதரவுக்கான போராட்டங்கள் நடக்குது. எந்த நாட்டிலையும் நடக்கலை. சுகபோக வாழ்க்கைக்கான போராட்டங்கள் வேணா நடந்திருக்குது, நிறைய நடந்திருக்கு. ஆனால் அடிப்படை ஆதாரத்திற்கான போராட்டம் வந்து இந்தியா மாதிரி எந்த நாட்டிலையும் நடக்கலை. கேவலங்க. வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்னதை தான் உண்மை. இவங்களுக்கெல்லாம் வந்து சுதந்திரத்துக்கான ஒரு அர்த்தமே தெரியாத கபோதிகள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான் கேட்டேன். ஏன்னா அதிகாரத்தில் இருக்கிறோம், ஆளும் வர்க்கத்தில் இருக்கிறவங்க அவ்வளோ அட்டூழியம் அநியாயத்தை பண்றான். மக்களை சுரண்டி தின்கிறார்கள், இதுதான் உண்மை. மக்களை வாழ முடியாமல் செய்கிறார்கள், இதுதான் உண்மை. நசுக்குகிறார்கள் பொருளாதார அளவில் எல்லா விதத்திலையும், கல்வியிலையும் எல்லா விதத்திலையும் ஆளும் வர்க்கமும் அதிகார வர்க்கமும் மக்களை வாழ விடாமல் செய்கிறார்கள், நசுக்குகின்றார்கள். அதனாலதான் இவ்வளவு உரிமை போராட்டங்கள் கேவலமா இருக்கு. பேசாம வெள்ளைக்காரனே ஆண்டு இருந்தாலும் நமக்கு இதை விட நல்ல சுபிட்சமான வாழ்க்கையை நம்ம பார்த்துருக்கலாம், அனுபவிச்சிருக்கலாம், எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிருக்கும். இந்த சுதந்திரம் அப்படிங்கிறது ஒரு வெக்கக்கேடான விஷயமா இன்னைக்கு ஆயிப்போச்சு. இதுதான் உண்மை. எங்கெங்கயோ பேச போய் எதை எதையோ பேச போய் கடைசியில் இதெல்லாம் பேச வேண்டியிருக்கு. இந்த கர்மாந்திரத்தை எல்லாம் ரொம்ப சங்கடமா இருக்கு. எதுக்காக நான் வீடியோ போடுறேனோ அதை வீடியோ போட முடியாத அளவுக்கு ஏகப்பட்ட கண்டென்ட் வந்து நான் பேச பேச வந்து விழுகுது. இதெல்லாம் நான் பேச வேண்டியதாக இருக்குது, இந்த கர்மாந்திரத்தை எல்லாம். எனவே கடைசியாக நான் கூறிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், அரசாங்கம் உடனடியாக இந்த விவசாய போராட்டத்திற்கு முடிவுரை எழுதி போராட்டத்தை நிறுத்த முயல வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நிறுத்த முயலும்னா உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி அதை அவர்களுக்கான ஒரு ஆதரவான நிலையை நடவடிக்கையாக எடுத்துக்கொண்டு பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறத நான் இதன் மூலம் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். குறைந்தபட்ச ஆதரவு விலையை அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கைக்கு சட்ட மசோதாவின் மூலம் அமுல்படுத்தி ஆக்கப்பூர்வமாய் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.